தென்னகத்தின் தலைவராக விளங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எதிர்காலத்தில் வரும். ஏன் இந்தியாவின் பிரதமராக கூடிய வாய்ப்பு கூட பவன் கல்யாணுக்கு இருக்கின்றது. அவர் வயதோ ஐம்பத்தி மூணு, இன்னும் எத்தனையோ காலங்கள் இருக்கின்றது. தமிழகம், கேரளம், கர்நாடகம், தெலுங்கானா, பாண்டிச்சேரி என்ற ஒவ்வொரு பகுதியிலும் அவரை பற்றி கேட்கின்றார்கள். அப்படிப்பட்ட பவன் கல்யாண் அவர்கள் இங்கே ஒரு தேசம் ஒரு தேர்தலை பற்றி சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். அன்புக்குரிய பவன் கல்யாண் அவர்களே, respected sir, it is our வந்தனம், அவர் நமஸ்காரம். அன்புக்குரிய தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர், மரியாதைக்குரிய எங்கள் நெல்லை மண்ணின் மைந்தர் சகோதரர் நயினார் நாகேந்திரன் அவர்களே, ஆந்திரா புதுவை மாநிலத்தின் முன்னாள் ஆளுநர், தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய சகோதரி தமிழிசை அவர்களே, அன்புக்குரிய சக்கரவர்த்தி அவர்களே, சுதாகர் ரெட்டி அவர்களே, அரவிந்த் மேனன் அவர்களே, அனில் ஆண்டனி அவர்களே, அன்புக்குரிய நாராயணன் திருப்பதி அவர்களே மற்றும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு பத்தாண்டுகள் கழிந்து திரும்பவும் மோடி அரசாங்கம் இங்கே நடக்கின்றது. ஒரு தேசம் ஒரு தேர்தல் வேண்டும் என்று ஏற்கனவே என்னுடைய மனு ஒன்றை உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்றது. Electoral reforms and one nation one election என்ற பிஐஎல் ரிட் பெட்டிஷன் கூட பெண்டிங்காக சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கின்றது. இந்த வகையில் ஒரு சிறப்பான ஒரு நோக்கத்தோடு இந்த பாரதிய ஜனதா அரசாங்கம் கொண்டு வந்ததை நாம் வரவேற்க வேண்டும். தமிழ்நாட்டில் பார்த்தால் உடனே ஒரு நெருப்பை வைப்பார்கள். ஏங்க, தொகுதி மறுவரையறை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. தென் மாநில தலைவர்லாம் கூப்பிட்டு வச்சு இந்த ஸ்டாலின் பேசுறாரு, அதுக்கு அவசியமே இல்லையே, நோட்டிபிகேஷனே வரலையே. இப்படிப்பட்ட பிதாமகர்கள் நம்மை ஆளுகின்றார்கள். அவரை அப்புறப்படுத்த வேண்டும் என்றால் ஒரு தேசம் ஒரு தேர்தல் அவசியம். ஏனென்றால் ஒரு தேசம் ஒரு தேர்தல் நடந்தால் மத்தியில் யார் பிரதமர் என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள். அப்போது தீர்மானிக்கும் போது பாரதிய ஜனதா கட்சியின் மோடியைத்தான் சொல்வார்கள். அந்த வகையில் சட்டமன்ற தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு வாய்ப்பு நல்ல விதமாக அமையும். தமிழ்நாட்டில் பிரச்சாரத்தை பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்காக எடுத்துக்கொண்டு செல்கின்றது. முன்னாடி பார்த்தா எனக்கெல்லாம் தெரியும், ஜனா கிருஷ்ணமூர்த்தி தலைவராக இருந்தார். அப்போது தீபம் சின்னம் ஜனசங்கத்துக்கு அந்த கச்சத்தீவு வழக்கு தொடுக்கும் போது நான் தான் அந்த குறிப்புகளை நெடுமாறனும் நான் தான் கொடுத்தோம். இன்றைக்கு அதற்கு பிறகு பொன் ராதாகிருஷ்ணன், சகோதரி தமிழிசை, நயினார் நாகேந்திரன் தமிழ்நாட்டில் ஒரு மக்கள் இயக்கமாக ஒவ்வொரு பட்டி தொட்டிலும் தாமரை கொடி ப- பறக்கின்றது. எனவே மக்கள் ஏமாளியாக இருக்க மாட்டார்கள். நிச்சயமாக திராவிட இயக்கத்தில் நான் இருந்தவன், அதே மாதிரி அர்ஜுனமூர்த்தி இருந்தவர், இந்த சக்கரவர்த்திக்கும் நன்றாக தெரியும். அந்த வகையில் இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். இது தெய்வத்தின் குரல், நியாயத்தின் குரல். எனவே இதற்கான முடிவுகளை எடுப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக பவன் கல்யாண் பட்டி தொட்டியெல்லாம் தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்வார். வெற்றியை காண்போம். நன்றி, வணக்கம்.